Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முளைப்பாரி வந்து போடுறது எப்படி எப்படி போடுற ஜஸ்ட் ட்ரையல் தான் இதில் பார்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்துருந்தோம், அதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அடுத்தது வந்து நமக்கு தேவையான தொட்டியில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம், அதையும் வந்து இதில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு போட்டு பார்க்கலாம், எத்தனை நாளில் எவ்வளோ வளருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அந்த காளான் பாக்ஸ், வேஸ்ட் பாக்ஸ் இருக்கும்ல, அதுலேயே வந்து மண்ணெல்லாம் கொட்டி பாசிப்பயிறு, அப்புறம் காராமணி இதெல்லாம் வந்து நான் போட்டு வச்சுருந்தேன். மூணு மூணு தொட்டியில் வந்து போட்டேன். மூணு பாத்திரத்தில் போட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஊற வச்சு தான் போட்டேன். ஒன் டே வந்து ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறம் அதை வந்து போட்டேன். போட்டு அதுக்கு மேலே மண்ணெலாம் போட்டு நம்ம வச்சிட்டோம். தண்ணி வந்து தெளிச்சிக்கிட்டு தான் இருந்தோம், ரொம்ப தண்ணி தேவையில்லை. விதையோடு சேர்த்து மண்ணோடு சேர்த்து நல்லா கிளச்சி வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம தண்ணி தெளித்து வச்சுட்டாங்க வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒன் டேயில் பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஊற வச்சு தான் போட்டிருந்தேன். அப்போ ஒன் டே டூ டே இப்படி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. த்ரீ டேஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு, ஓகேவா, நல்லா இதாகணும். உங்களுக்கு நீங்கள் நவதானியம் போடுறீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாகவே வளர்ந்துரும். ஒன் வீக் தான் நவதானியம் அப்படின்னாலே நமக்கு ஒன் வீக் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்கில் எனக்கு வந்து டென் டேஸில் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. தண்ணியை வந்து தெளிக்க தான் செய்யணும், ஊற்றக்கூடாது. லைட்டாக தண்ணியை இது பண்ணி இது பண்ணி மக் ஒரு இதில் வச்சுட்டோ இல்லை ஜாரோ இல்லை நீங்கள் வாட்டர் கேனில் ஓட்டை போட்டு கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். தண்ணியை அப்படி ஸ்ப்ரே தான் பண்ணணும். இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துட்டுன்னு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. இது வந்து நம்ம ட்ரையலுக்கு சும்மா போட்டு பார்ப்போம், எவ்வளோ டேஸ் ஆகுது வளர்கிறதுக்கு, எவ்வளோ வளர்ந்துனா எவ்வளோ ஹைட்டு அப்படிங்கிறதுக்காக பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நெல், மக்காச்சோளம், காராமணி இதெல்லாமே, வெந்தயம், கொத்தமல்லி இதெல்லாமே நம்ம வந்து போட போகிறோம். பதினஞ்சு பதினஞ்சு பாட்டு ரெடி பண்ணியாச்சு. அதில் வந்து மண்ணும் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இதில் வந்து நம்ம ஓட்டையும் போடணும். அதில் வந்து ஓட்டை இல்லை, ஹோல் வந்து இல்லை. அதனால் வந்துட்டு நம்ம மெழுகுதிரியில் வந்து காய வச்சுட்டு, மெழுகுதிரியில் கம்பி காய வச்சு அதை வந்து ஹோல் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி போட்டுட்டேன். ரெண்டு ஹோல் போட்டுட்டு ம ஃபுல்லாக மண் ஃபில் பண்ணியாச்சு. நிறைய மண் வந்து ஃபில் பண்ண ஒரு மூட்டை ஆச்சு. இப்போ ஃபிஃப்டீன் பாட் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மூட்டை கரெக்டாக வந்து ஆச்சு. எல்லாத்தையும் ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா விதையும் நான் வந்து ஒரு நாள் வந்து எல்லா நெல், நம்ம தேவையான விதைகள் பார்த்திங்கன்னா காராமணி, பச்சை பயிறு இது எல்லாமே நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துட்டோம். வெந்தயம், மக்காச்சோளம் இது எல்லாமே ஊற வச்சு இது பண்ணிக்கிட்டோம். ப்ரேயர் பண்ணிவிட்டு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தொட்டிலையும் மண் இது பண்ணி தீர்த்த தண்ணிலாம் ஊற்றிட்டு, ஏன்னா இந்த சர்ச்சுக்கு போடுறதுனால அந்த மாதிரி பண்ணோம். எல்லாமே பதினஞ்சு தொட்டி பாருங்கள். பதினஞ்சுலேயுமே ஒரு பன்னெண்டு தொட்டிக்கிட்ட நமக்கு வந்து பத்து தொட்டி வந்து நெல் ஃபுல்லாக டென்னு இது ரைஸ் மில்லில் வேலை பார்க்குறவங்க ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க நெல். நெல்லை ஊற வச்சுட்டு ஃபுல்லாக போட்டாச்சு. நிறையா வந்து நம்ம நெல் தான் வந்து பத்து தொட்டிக்கு போட்டோம். மீதி அஞ்சு தொட்டி தான் வந்துட்டு பருப்பு கீரை, வெந்தயம், கொத்தமல்லி, காராம காராமணி, அடுத்தது வந்து மக்காச்சோளம், இந்த அஞ்சு போட்டோம். அது வந்து கலக்க தான் வந்துச்சு. நெல் வந்து நம்ம நிறையா இருந்ததுனால அடர்த்தியாக போட்டோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிறையா நமக்கு விதை வந்து நல்லா களைஞ்சி ஃபுல்லாக வந்து நெல்லுக்கு வந்து இது வந்து பருப்பு கீரை எல்லாமே வந்துச்சு. ஆனால் என்னென்னா பெருசாக வரல. அது வந்து இப்போ அதுக்கப்புறம் வந்து மழையும் வந்து வந்ததுனால தண்ணியும் ஊற்ற முடியல, ஃபுல்லாக வந்து வெயிலே வைக்க முடியல. இதுங்களை எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு மழைக்குள்ளே ரூமுக்குள்ளேயே தான் இருந்துச்சு. கொத்தமல்லி விதை இது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, கொத்தமல்லி, மக்காச்சோள விதை இதெல்லாமே தனித்தனியாக ஒரு பத்து இருபது தானே இருக்கும் ஒரு பாக்கெட். இன்னும் கொஞ்சம் போட்டோன்னா அடர்த்தியாக இருந்திருக்கும். நம்ம வந்து கம்மி தான் போட்டிருக்கோம். நெல் பார்த்திங்கன்னா ஆனால் அப்படி கிடையாது. நெல் வந்து ஃபுல்லாகவே டோட்டலாக நிறையா வந்து அப்படியே குழச்சி மண்ணும் இதுவும் குழச்சி நிறையா போட்டதுனால சூப்பர்பாக வந்துச்சு நெல். இந்த மாதிரி வந்து நெல் பாருங்கள் அடர்த்தியாக போட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம பிசைஞ்சு பிசைஞ்சு ஒவ்வொரு தொட்டிலையுமே ஃபுல்லாக பண் பண்ணிட்டோம். மண் போட்டு வச்சுட்டோம். இது வந்து நம்ம லா ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்த முளை பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக அந்த செடிங்க வந்து வளர்ந்துருக்குது. அதை வந்து நம்ம ஹவுஸ் வார்மிங் வார்மிங் போல் வந்துட்டு நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் எடுத்து வெளியே வச்சுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நான் ஒரு ரூமில் வச்சுட்டு நம்ம ஃபுல்லாகவே வந்து எல்லாமே வந்து முளைச்சிருச்சு பாருங்கள். ஆனால் கொத்தமல்லியும் முளைச்சிருச்சு, ரெட் கலராக இருக்கா. நம்ம இது வந்து அடுத்தது வந்து மழை வந்துருச்சு, எல்லாமே முளைச்சிருச்சு. இந்த மூணு பாட்டில் இந்த மக்காச்சோளம் இது எல்லாமே வந்துச்சு. வெந்தயம், பருப்பு கீரை மட்டும்தான் நம்மளுது வரல. கொத்தமல்லியும் முளைச்சிருச்சு. இந்த ரெட் கலராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொத்தமல்லி. மற்றது ரெண்டு செடி தான், மூணு தொட்டி தான் மொத்தம் வந்து வராமல் இருந்துச்சு விதைங்க. இது வந்து கொத்தமல்லி. ஆனால் என்ன ஆகிட்டுனா தண்ணியும் ஊற்றலை, மழையும் நிற்கலை. அது ஒன்றோட ஒன்று ஒட்டி அது வந்து என்ன ஆகிடுச்சு, அப்படியே ஒரு மாதிரி பூசணம் பூத்த மாதிரி ஆகிட்டு. மற்ற எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஹைட்டாக வந்து வளர ஆரம்பிச்சிட்டு. நெல் பார்த்திங்கன்னா அடர்த்தியாக சூப்பராக குட்டி குட்டியாக வளரும். நெல்லில் பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா, இப்போ வந்து பனி இருக்குல்ல, அந்த தண்ணியை வந்து நம்ம காலைல எழுந்திரிச்சி பார்த்தோன்னா த அந்த த அந்த நெல்லோட செடி மேலே வந்து தண்ணி நிற்கும் ஒவ்வொரு இலையில வந்து. நான் அது எனக்கு நோட்டீஸ் பண்ணேன், எனக்கு தெரியல இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு. இதில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மேலே மேலே நிற்கும். நான் தண்ணியே ஊற்றிருக்க மாட்டேன் ஆக்சுவலாக. ஆனால் அதில் வந்து மேலே நிற்கும். தொளிச்சா மாதிரி ஸ்ப்ரே பண்ண மாதிரி அந்த வரைக்கும் பாருங்கள் தண்ணி நீர்த்துளி வந்து அப்படியே அங்கே வந்து அப்படியே சொட்டு சொட்டாக நிற்கும். தண்ணியே மேக்ஸிமம் ஊற்றலை. ஏன்னா அப்போல்லாம் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால சும்மா தண்ணி ஒரு நாள் தெளிச்சது தான். அதோடு வந்து மழை மழை நாளில் எந்த நாள்லையுமே தெளிக்கவே இல்லை. இதெல்லாம் மக்காச்சோளம் எல்லாமே வந்து வந்துருச்சு. நெல் நெல்லில் பாருங்கள் தண்ணி வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ண மாதிரி அங்கங்கே அங்கங்கே நிற்கும். அந்த துளி பனித்துளி மாதிரி நிற்கும். அது ஒரு வேளை தண்ணியை மெல்ல எடுத்து தோகையில் வைக்குமா அப்படின்னு தெரியல. அது நம்ம நல்லா இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. எப்பவுமே அதான் நினைப்பேன் நான், தண்ணியே நம்ம ஊற்றலை, இதில் எப்படி தண்ணி இருக்குது அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு. இப்போ நினச்சேன் இதில் வந்து கீழேருந்து வேர்லேருந்து தண்ணி வந்து எடுத்து இங்கே வச்சுக்குது, மேலே வச்சுக்குது அப்படின்னு நினச்சிக்கிடுவேன்.
ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு அதிசயமாக இருக்குது நம்ம பார்க்கும்போது. இந்த மாதிரி வளர்ந்துட்டே இருக்காங்க. ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ பத்து நாளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே வளர்ந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம சர்ச்சுக்கு ரெடி ஆகிறோம், அதை எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்காக. இந்த மாதிரி கொஞ்சம் வெயிலில், அன்றைக்கி வெயில் வந்துச்சு, கொஞ்சம் வெயிலில் வச்சு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். Thanks for வாட்சிங்.